Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரம்யாவோட முகத்திரை வந்து எல்லார் முன்னாடியும் வந்து சபையில் வந்து கிழிச்சிட்டாங்க. தீபாவும் அந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்து செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தீபா வந்து ஓடி மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. யார்மா நீ அப்படின்னு அபிராமி வந்து சொன்னோன்னே, அத்தை உங்களுக்கு தெரியலையா, நான் தான் வந்து உங்கள் மருமக, என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அருணாச்சலம் வந்து என்னம்மா மணமேடையில் வந்து எங்கள் மருமக உட்காந்துருக்கா, இந்த சமயத்தில் நீ தான் தீபான்னு சொன்னால் நான் எப்படி உங்களை நம்புறது? உடனே வந்து தர்மலிங்கம் கிட்ட வந்து அப்பா என்னப்பா நீங்களாவது என்ன கண்டுபிடிக்க முடியலையா அப்படி, நான் தான்மா உங்கள் பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சம்மந்தி உங்களுக்கு எங்களால் கண்டுபிடிக்க முடியல, இதில் உங்கள் பொண்ணு யார் தீபா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு கேட்டோன்னே அவர் வந்து ஒன்றுமே சொல்ல முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க. இந்த பக்கம் தீபா வந்து அத்தை சொல்கிறத கேளுங்க அத்தை, நிச்சயமாக அவள் வந்து ரம்யா, அவள் சொல்கிறத கேளுங்க, அவள் வந்து என்ன மாதிரியே வந்து முகத்தில் மாட்டியிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ரம்யா வந்து ஓவராக நடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அத்தை நீங்கள் அவ்வளோ தூரம் ஆசைப்பட்டு இந்த கல்யாணம் கார்த்திக் கூட நடக்கணுங்கிறப்ப வேணும்ன்ட்டே வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கா, அவளை முதல்ல இந்த மண்டபத்தை விட்டு விரட்டி அடிங்க, நல்ல நேரம் முடிஞ்சிடக்கூடாது, அதை கெடுக்கிறதுக்காகவே இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப யாரும் வந்து தீபாவை வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மீனாட்சியும் மைதிலியும் வந்து அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க, ஒரு காலையிலேருந்து ஏகப்பட்ட குளறுபடி நடந்தது காரணம் நிச்சயமாக அவளோட வந்து தீபா இப்படிலாம் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, அப்போ நிச்சயமாக இது வந்து ரம்யாவாக தான் இருக்குமோ அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. பட் ஆனால் அதை வந்து வெளியில் சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் செம மாதம் அம்பிகா அம்மா வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னா அபிராமி வந்து கேட்குறாங்க, காலையிலேருந்து உன்னை தேடிட்டு இருந்தேன், எங்கே இரு, நான் இல்லாதனால தான் இவ்வளோ குளறுபடியே. நான் சொல்கிறேன், இப்போ மணமேடையில் இருக்கிறது வந்து தீபா கிடையாது, அங்கே நிற்கிறா பார்த்தியா, அவள் தான் உன்னோட மருமக, இவ வந்து சும்மா வந்து டூப்ளிகேட்டு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இப்போ உங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா அம்மா செம மாசா கிட்டக்க போயிட்டு வந்து தீபாவோட முகத்தில் வந்து அப்படியே எடுத்துடுறாங்க. அந்த மாஸ்க்கை எடுத்து பார்த்தோன்னா ரம்யா வந்து எல்லார் முன்னாடியும் தெரியுறாங்க. இப்போ புரியுதா, இவ தான் ரம்யா, காலையிலேருந்து வந்து நேத்திலேருந்து இவ தான் இருந்திருக்கா மண்டபத்தில், தீபா வந்து இங்கே இல்லவே இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே இங்கே அபிராமி வந்து பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அடி பாவி, இன்னும் இவ்வளோ பெரிய விஷயம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கியா அப்படின்னு வந்து அபிராமி அம்மா கோவத்தில் வந்து கிட்டக்க வந்து ரம்யாவை தள்ளலான்ட்டு வராங்க. இந்த பக்கம் வந்து அதோட எபிசோடை வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.